தேன் சிந்து தேவானம் உன்னை என்னை தாலாட்டுதே, மேகங்களே தரும் ராகங்களே என்னாலும் வாழ்க. தேன் சிந்து தேவானம் உன்னை என்னை தாலாட்டுதே, மேகங்களே தரும் ராகங்களே என்னாலும் வாழ்க. பன்னீரிலாடும் செவ்வாழை கால்கள் பனிமேடை போடும் பால் வண்ணமேனி பனி.
வணக்கம். மலைகளின் அரசி, இந்தியாவின் சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படும் உதகமண்டலத்திற்கு வருகை தந்த உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். பல்லுயிர் பெருக்கமும் பசுமை புல்வெளிகளும் பள்ளத்தாக்குகளும் நீர்வீழ்ச்சிகளும் நிறைந்து காணப்படும் இந்த உதகமண்டலத்தில் ஆண்டுதோறும் மிதமான தட்பவெட்பநிலை, இதமான குளிர் இவற்றை ரசிக்க உலகம் முழுதுமிருந்து சுற்றுலா பயணிகளும் இந்தியாவிலிருந்தும் சுற்றுலா பயணிகளும் அதிகமாக வருகை தருகின்றனர். இந்த உதகமண்டலத்திற்கு வந்து ஓர் இரு நாள் தங்கி சென்றால் நம் மனதிற்கு அமைதியும் ஆனந்தமும் பெருகும். வருகை தந்த உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். ஒளிப்பதிவாளர் கருப்பையாவுடன் சிப்பியின் சின்னத்திரைக்காக சே அறிவுடையினர்.
அரசு தாவரவியல் பூங்காவில் நடக்கிற இந்த மலர் கண்காட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்காக வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இந்த ஆண்டு மிகச்சிறப்பாக இந்த மலர் கண்காட்சி நடக்குது. பொதுமக்களுடைய வசதிக்காக மேலும் ஐந்து நாட்கள் இது நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த மலர் கண்காட்சியில் எப்படி எப்படி மலர்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, இந்த மலர் கண்காட்சியோட சிறப்புகள் என்ன, எல்லாத்தையும் விரிவாக நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
ஆயிரம் மலர்களே மலருங்கள், அமுத கீதம் பாடுங்கள் பாடுங்கள். காதல் தேவன் காவியம் நீங்களோ நாங்களோ, நெருங்கி வந்து சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆயிரம் மலர்களே மலருங்கள். வானிலே வெண்ணிலா தேய்ந்து தேய்ந்து வளரலாம். வானிலே வெண்ணிலா தேய்ந்து தேய்ந்து வளரலாம். மனதில் உள்ள கவிதை கூட மாறுமோ? ராகங்கள் நூறு, பாவங்கள் நூறு, என் பாட்டும் உன் பாட்டும் ஒன்றல்லவோ. ஆயிரம் மலர்களே மலருங்கள்.
கோடையில் மழை வரும், வசந்த காலம் மாறலாம், எழுதிச் செல்லும் விதியின் கைகள் மாறுமோ? காலதேவன் சொல்லும் பூர்வ ஜென்ம பந்தம், நீ யாரோ நான் யாரோ யார் சேர்த்ததோ? ஆயிரம் மலர்களே மலருங்கள், அமுத கீதம் பாடுங்கள் பாடுங்கள், காதல் தேவன் காவியம் நீங்களோ நாங்களோ நெருங்கி வந்து சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
பூமியில் மேகங்கள் ஓடியாடும் யோகமே, மலைகள் மீது ரதி உலாவும் நேரமே, சாயாத குன்றும் தாழாத நெஞ்சும் தாலாட்டு பாடாமல் தாயாகுமோ? ஆயிரம் மலர்களே மலருங்கள், அமுத கீதம் பாடுங்கள் பாடுங்கள், காதல் தேவன் காவியம் நீங்களோ நாங்களோ நெருங்கி வந்து சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆயிரம் மலர்களே மலருங்கள்.